Thiruparankundram survey கல்லும் சனாதன சதியும் என்ற தலைப்பில் வாய்ஸ் ஆஃப் டிஎன் ஒருங்கிணைக்கும் சிறப்பு கருத்தரங்கம் புதுகை பூபாலம் தோழர்களின் கலை நிகழ்ச்சியுடன் தோழர்கள் மருதையன், வாஞ்சிநாதன் ஆகியோர் சிறப்புரையாற்றுகின்றனர். ஒருங்கிணைப்பு இந்திரகுமார் தேரடி. டிசம்பர் பத்து புதன்கிழமை மாலை ஆறு மணிக்கு கோடம்பாக்கம் படைப்பு அரங்கில் அனுமதி இலவசம். அனைவரும் வருக.
ராமரவிக்குமார் ஒரு டாக்குமெண்ட் போட்டிருக்காரு, எவிடன்ஸ், அந்த தூண்ல ஏத்தணும்ன்றது. அது எந்த தூண்னா இப்ப ஏத்திட்டு இருக்கிற தூண். தீர்ப்புலயே ஜி ஆர் சாமிநாதன், இவன் ஒரு மொக்க, இது ஒரு பெட்டிஷனா, இது ஒரு விவரமா போட தெரியுதா உனக்கு, இதை எழுதியிருக்காரு தீர்ப்புலயே. சரி அப்ப என்ன செய்யறது, நம்ம ஆளுங்க பூரா இப்படி இருக்கிறானுங்க, நம்ம தான் அந்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு கிளம்பி நேர போறாரு. ஆகம விதி அவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு இந்த விளக்கு பிரச்சனையில நாம சொல்றோம் ஆகம விதி முக்கியம்னு. இப்ப இப்ப ஜி ஆர் சாமிநாதன் என்ன சொல்றாரு, முறையாவது டேஷ் ஆகுது. ஆகமம், விதி, மரபு, வெங்காயம் இதெல்லாம் பேசுறது சும்மா. தங்களுடைய அதிகாரம், தங்களுடைய ஆதிக்கம், தங்களுடைய அரசியல் நோக்கம், அதை நிறைவேற்றி கொள்வதற்கு எது கிடைக்குமோ அதை பயன்படுத்திக்குவாங்க. பல பேர் சொல்றாங்க, இப்ப நம்ம திமுக காரங்களே பேசுறாங்கல்ல, ஏன் எடப்பாடி காலத்துல நீ கேட்கல, இதை கேட்க மாட்டான்ல, எதுக்கு கேட்கணும்? ஏடிஎம்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட டிஸ்மேண்டில் பண்ணிடலாம், அந்த இடத்துக்கு நம்ம வந்துடலாம் என்பதை நோக்கி வருவதற்குத்தான் இப்போ அந்த தருணத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார். விஜய் ஏன் பேச மாட்டேங்கிறாரு, ஏன் பேச மாட்டேங்கிறாருன்றோம். அது வந்து அவருடைய தொண்டர்களுக்கு, ரசிகர்களுக்கு தான் உறுத்துதா எனக்கு தெரியல. அப்படி அவங்களுக்கு அது தெரியாது. அண்ணா திமுக காரன் அதை நியாயப்படுத்தி பேசுறான். இப்ப அண்ணா திமுக தொண்டர்கள் யாரும் மதசார்பின்மைக்கு எதிராக பேசுவதான் கொந்தளிக்கல. அப்படி அது நடக்காது. நேத்து நயினார் நாகேந்திரன் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, எல்லைக்கல்னா ஒரு அடி ஒன்றரை அடி தான் இருக்கும், இவ்வளவு உயரம் இருக்காது, அதனால இது தீபத்தூண் தான். சரியா? இப்ப நம்ம வந்து என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம்னாக்கா, நம்ம கிட்ட ப்ரூஃப் இருக்கு, நம்ம கேஸ் ஸ்ட்ராங்கு, எவனாலே அசைக்க முடியாது நம்ம நம்பிட்டு இருக்கிறோம். அப்படி இது முடியாது. நீதிமன்றத்துல இது எல்லைக்கல்லா இல்ல தீபத்தூணான்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகணும். சுப்ரீம் கோர்ட்ல எல்லாம் எதுவும் நடக்காது. சூரியகாந்த் சமீபத்தில் இந்த தலைமை நீதிபதி ஒரு கிறிஸ்தவ ராணுவ வீரர் தொடர்பாக கொடுத்த தீர்ப்பு, ஒரு கிறிஸ்தவ ராணுவ வீரர் இந்து கோயில், சீக்கிய கோயிலுக்கு உள்ளே நுழைந்து உருவ வழிபாடு செய்ய வேண்டும், அது ராணுவ கடமை, இல்லைங்க என்னுடைய மத நம்பிக்கைக்கு எதிரானது, ராணுவ ஒழுங்கை நீ மீறினதுனால டிஸ்மிஸ் என்று தீர்ப்பளித்திருக்கிறார் சூரியகாந்த். அயோத்தி பிரச்சனை வந்த போது பாபர் மசூதி இதை மட்டும் கொடுத்துருங்க, முஸ்லீம்கள் இதை மட்டும் சுமூகமா கொடுத்துட்டாங்கன்னா இனிமே நாங்க எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம் என்று அப்போ பேசினார். ஆனா அப்படி நடந்ததா? இந்த தீர்ப்பு முடிஞ்ச பிறகு அடுத்தது மதுரா, காசி, இப்ப தமிழ்நாட்டுல பட்டியலே போட்டிருக்காங்க ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும். அப்போ அவன் சொல்றது என்னன்னா, சிக்கந்தர் தர்கா வந்து இடித்து கட்டப்பட்டது. இப்ப கேட்டாக்க நாங்க தர்காவை ஒண்ணுமே செய்யலையே, முஸ்லீம்களுக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே என்றுதான் அதை அவர்கள் சொல்கிறார்கள். என்னப்பா இந்து தான் மெஜாரிட்டி, நம்ம நாட்டுல நம்ம கோயில்ல ஒரு விளக்கேற்ற விடக்கூடாதா, இந்த பாய்ங்க என்ன இவ்வளவு அழும்பு பண்றாங்க, இப்படி ஒரு ஒன் லைன் வந்து செட் பண்றதுதான் அவங்களுடைய பணி. அதை முறியடிக்க வேண்டுமானால் நாம் களத்தில் இறங்கி அந்த அளவு செயலாற்ற வேண்டும். ஜி ஆர் சாமிநாதனுக்கும் எங்களுக்கும் ரொம்ப நிறைய தொடர்பு இருக்கு, நீண்ட தொடர்பு. குறிப்பாக வாஞ்சிநாதனுக்கும் எனக்கும் பல வழக்குகளில் G R Swaminathan மீது ஒரு இம்பீச்மெண்ட் கொண்டு வர வேண்டும் என்று வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுக்கு எதிராக அவர் நடவடிக்கை மேற்கொண்ட போது எதிர்க்கட்சி எம்பிக்கள் பல பேர் வந்து புகாராகவே அதை அளித்திருக்கிறார்கள் தலைமை நீதிபதிக்கு. ஒரு இம்பீச்மெண்ட் கொண்டு வந்து அதை நிறைவேற்றி மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையுடன் இந்த நீதிபதியை வெளியேற்றும் அளவுக்கு நமக்கு வலிமை கிடையாது எதிர்க்கட்சிகளுக்கு. ஆனால் அவருடைய நடவடிக்கை, அவருடைய தீர்ப்புகள் இவற்றை மக்கள் மத்தியிலே அம்பலப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக அது அமையும் என்ற முறையில தான் அந்த கோரிக்கையை வைத்தோம். அவ்வாறு விலக்க முடியாது என்பதை புரிந்துதான் நீங்களும் வந்து பதவி விலகு என்று அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறீர்கள். இப்போ பிரச்சனை ஜி ஆர் சாமிநாதனா, ஜி ஆர் சாமிநாதன் மட்டுமா என்பதை நம்ம யோசிக்கணும். அயோத்தியாக்குனால் என்ன தப்பு அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சமீபத்தில் பேசியிருந்தார். அதை திரும்ப திரும்ப இயல்பாக்க முயற்சிக்கிறார்கள். இந்த மூணாம் தேதி அன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எடுத்த முடிவு, ஜி ஆர் சாமிநாதனின் உத்தரவுப்படி மேலே விளக்கேற்றுவதற்கு, அவங்க சொல்லக்கூடிய அந்த விளக்கு தூண் என்பதில் விளக்கேற்றுவதற்கு அனுமதிக்க கூடாது என்று எடுத்த முடிவு மிக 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 முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்மில் எவ்வளவு பேர் அதை புரிந்து கொண்டிருக்கிறோம் என்று எனக்கு தெரியல. அது ரொம்ப வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த முடிவு. இப்படி ஒரு கணத்தில் தான் அயோத்தி பிரச்சனை வந்து ஓப்பன் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திருட்டுத்தனமாக கொண்டு வந்து வைக்கப்பட்ட சிலை, மூடப்பட்ட கதவு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஜி ஆர் சாமிநாதனை போல கே எம் பாண்டே என்ற ஒரு நீதிபதி, அந்த நீதிபதி இதே போல எதிர்த்தரப்புக்கு, பாபர் மசூதி தரப்புக்கே தெரியாமல் ஹேமந்த் குமார் பாண்டேன்னு இன்னொரு பாண்டே, அவன் வந்து பெட்டிஷன் போடுறான். இந்த நீதிபதி பாண்டே அதை விசாரித்து இன்னைக்கு தீர்ப்பு சொல்லி நாளைக்கு கதவை திறந்து விடணும் என்று உத்தரவிடுகிறார். கதவு திறக்கப்படுகிறது. இதே போல இங்க ஜி ஆர் சாமிநாதன் ஆறு அஞ்சுக்கு தீர்ப்பு கொடுப்பதற்கு முன்னால் ஐந்து மணிக்கே கலவரம் செய்வதற்கு ஒரு கூட்டம் காத்திருந்ததை போல பாபர் மசூதி வாசலில் ஆயிரம் பேர் காத்திருந்தார்கள். அப்படிதான் அந்த சம்பவம் வந்து தொடங்கியது. அன்றைக்கு அங்க காங்கிரஸ் ஆட்சி, வீரபத்ர சிங் அப்படின்னு ஒரு அரசங்கி அங்க ஆட்சியில் இருந்தது. அப்போ அதை தடுப்பதற்குரிய ஆட்சி அங்கே இல்லை. ஒருவேளை அதை தடுத்திருந்தால் அடுத்த ஸ்டெப்பு போறது அவ்வளவு எளிதில் அவர்கள் போயிருக்க முடியாது. இன்றைக்கு நே இப்போ ஒருவேளை இங்கே எடப்பாடி ஆட்சியாக இருந்திருந்தால் இன்றைக்கு நடந்திருப்பதே வேறு.
இது ஒரு மிகப்பெரிய போராட்டம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே. ஒரு விசித்திரமான ஒரு கேலி கூத்து நடந்து கொண்டிருக்கிறது. அர்ச்சகர் பிரச்சனையில ஆகம விதிப்படி பார்ப்பனர் அல்லாதாரை நியமிக்க கூடாது. ஆகம விதிப்படி குறிப்பிட்ட வகுப்பை சேர்ந்த பார்ப்பனர்கள் மட்டும்தான் கருவறைக்குள்ள நுழையணும், இல்லைன்னா கடவுள் அந்த சிலையை விட்டு வெளியேறி விடுவார் என்பதை அவர்கள் உச்ச நீதிமன்றம் வரையிலே வாதாடி இந்த கணம் வரை நிலைநாட்டி இருக்கிறார்கள். வயலூர் முருகன் கோயிலில் ரெண்டு பார்ப்பனர் அல்லாத அர்ச்சகர்கள் நியமிக்கப்பட்டவர்களை எதிர்த்து ஜி ஆர் சாமிநாதன் வந்து அந்த கோயிலை சேர்ந்த அர்ச்சகர்களுடைய சொந்தக்கார பையங்க பார்ப்பனர்கள் ரெண்டு பேர் பெட்டிஷன் போடுறாங்க. அந்த பெட்டிஷனை விசாரித்த இதே ஜி ஆர் சாமிநாதன் பாரத்வாஜ கோத்திரம், ஆத்திரேய கோத்திரம் போன்ற கோத்திரங்களில் வராத பார்ப்பனர் அல்லாதவர்கள் இங்கே இருக்க முடியாது என்றே தீர்ப்பளித்து அந்த ரெண்டு பேரையும் டிஸ்மிஸ் பண்ணணும், இவர்களை நியமித்தது ஆகம விதிக்கு எதிரானது என்று உத்தரவு போடுறார். ஆகம விதி அவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்றார். இன்னைக்கு இந்த விளக்கு பிரச்சனையில நாம சொல்றோம் ஆகம விதி முக்கியம்னு. இப்ப நாம் என்ன சொல்லுகிறோம் என்றால், மரபு ஆகமம் என்ற அடிப்படையில் அந்த கோயிலுக்கு நேர மேலே இருக்கின்ற உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல ஒரு தூண் இருக்குது. அந்த தூண்ல தான் நூறாண்டுகளுக்கு மேலாக விளக்கேற்றப்படுது. அந்த மரபை மீறி கண்ட இடத்துல நீ ஏற்ற முடியாது அப்படின்னு நம்ம சொல்லலை. ஆகம விதியை நியாயப்படுத்துகின்ற பிள்ளையார்பட்டி பிச்சை குருக்களும் ராஜா பட்டர் என்ற இரண்டு பார்ப்பனர்கள் எழுதியே கொடுக்குறாங்க, இது முறையல்லன்னு. இப்ப ஜி ஆர் சாமிநாதன் என்ன சொல்றாரு, முறையாவது டேஷ் ஆகுது என்ன அங்க ஏத்தணும். அங்க ஏத்தணும்னா அதுக்கு மரபு இருக்குதா, ஆதாரம் இருக்குதா என்ற கேள்வி இருக்குது. இந்த கேள்விக்கு ராமரவிக்குமாரால பதில் சொல்ல முடியல. நம்ம மைனர் சொன்னார், ஒன்றும் தற்குறின்னு சொன்னார். ராமரவிக்குமார் ஒரு டாக்குமெண்ட் போட்டிருக்காரு, எவிடன்ஸ், அந்த தூணில் ஏற்றணுன்றது. அது எந்த தூண்னா இப்போ ஏற்றிட்டு இருக்கிற தூண். இந்த எவிடன்ஸை போட்டு அந்த தூணில் ஏற்றணும். தீர்ப்புலேயே ஜி ஆர் சாமிநாதன் இவன் ஒரு மொக்க, இது ஒரு பெட்டிஷனா, இது ஒரு விவரமாக போட தெரியுதா உனக்கு, இதை எழுதியிருக்காரு தீர்ப்புலையே. எழுதிட்டு சரி அப்பா என்ன செய்யறது, நம்ம ஆளுங்க பூரா இப்படி இருக்கிறானுங்க, நம்ம தான் அந்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு கிளம்பி நேராக போறாரு. நேர போய் நேர போனால் எவிடன்ஸ் எப்படி கண்டுபிடிக்க முடியுமா? எவிடன்ஸு இருந்தால் தானே கண்டுபிடிக்க முடியும். அப்போ தீர்ப்பில் என்ன எழுதுகிறார், மரபு என்று ஒன்று இல்லை என்றாலும் மரபு என ஒன்று இல்லை என்றாலும் இந்த மலை கோயிலுக்கு தான் சொந்தம் என்ற ப்ராப்பர்ட்டி ரைட், சொத்து உரிமையை அதை நிலைநாட்டிக் கொள்வதற்காகவாவது விளக்கேற்ற வேண்டும். இப்போ அங்க சொத்துரிமை போயிடுச்சுன்னு உன்கிட்ட யார் முறையிட்டாங்க? ராமரவிக்குமாரா? கோயிலுடைய அறநிலையத்துறையா? தேவஸ்தானமா? பார்ப்பனர்களா? யார் முறையிட்டாங்க? யாருமே கொடுக்காத ஒரு கேஸ் அது. சொத்துல பிரச்சனைன்னு யாரும் சொல்லலையே, அதற்காகவாவது விளக்கேற்ற வேண்டும் என்று அந்த தீர்ப்புல சொல்லியிருக்கிறார். அப்ப இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, ஆகமம், விதி, மரபு, வெங்காயம் இதெல்லாம் பேசுறது சும்மா. தங்களுடைய அதிகாரம், தங்களுடைய ஆதிக்கம், தங்களுடைய அரசியல் நோக்கம், அதை நிறைவேற்றி கொள்வதற்கு எது கிடைக்குமோ அதை பயன்படுத்திக்குவாங்க. இப்போ ரெண்டு நாளாக நம்ம தோழர்கள் எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷம், இணையம் பூரா. இது முதல்ல இது ஒரு சர்வே கல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ எல்லாமே வந்து துல்லியமாக விவரங்கள்லாம் எடுத்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது, என்ன ஏது, தீர்க்க ரேகை, அச்சரேகை இதெல்லாம் போட்டு இந்த புள்ளியில் இருக்குது, இதுதான் அச்ச சொல்லிட்டோம். நேற்று நயினார் நாகேந்திரன் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. எல்லைக்கல்னா ஒரு அடி ஒன்றரை அடி தான் இருக்கும், இவ்வளோ உயரம் இருக்காது, அதனால இது தீபத்தூண் தான் அப்படின்னு அறிக்கை விட்டுருக்காரு. சரியா? இப்போ நம்ம வந்து என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம்னாக்கா, நம்மக்கிட்ட ப்ரூஃப் இருக்குது, இதை மறுக்கவே முடியாது. வெள்ளைக்காரன் அடித்த ஆவணம் இருக்குது, இந்த இடத்துல தான் இந்த கல் நம்மளால் நிரூபிக்க முடியும். நம்ம கேஸு ஸ்ட்ராங்கு, எவனாலே அசைக்க முடியாதுன்னு நம்ம நம்பிட்டு இருக்கிறோம். நான் நினைக்கிறேன் அது அல்ல கதை. அப்படி இது முடியாது. நீதிமன்றத்தில் இது எல்லைக்கல்லா இல்லை தீபத்தூணான்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகணும். இப்போ நம்ம ஜெயலலிதா கேஸு நம்ம எல்லாருக்கும் தெரியும். குன்ஹா தீர்ப்பு கொடுத்துட்றாரு. குன்ஹா தீர்ப்பு செல்லாதுன்னு குமாரசாமி ஒரு தீர்ப்பு ஹைகோர்ட்டில் கொடுக்குறாரு. குமாரசாமி தீர்ப்பு வந்த உடனே வந்து கூட்டி பார்த்தாக்கா தப்பு வருது. அது உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். கூட்டல் பிழை, அவர் கூட்டல் பிழை அடிப்படையில் நாலு மூணு ஆறுன்னு கூட்டிட்டார் அவர். நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், நாலு மூணு ஆறுன்னு நாலு மூணு ஆறு அப்படின்னு கூட்டி தீர்ப்பு கொடுத்துட்டாருன்னு அந்த தீர்ப்பை எடுத்து போட்டு எல்லா பத்திரிகையிலையும் எழுதிட்டாங்க. நியாயமாக என்ன நடக்கணும்? ஆமாம், இந்த கூட்டல் பிழை அடிப்படையில் தான் நான் இந்த தீர்ப்பை கொடுத்துட்டேன், அதனால் இந்த தீர்ப்பு ரத்து செய்யப்படுகிறது என்று குமாரசாமி சொல்லியிருக்கணும். இல்லை மக்கியானாலே சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கலாம். ஆனால் என்ன நடந்தது?
நாலு மூணு ஏழா ஆறா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது பல ஆண்டுகள் நம்ம காத்திருக்க வேண்டியிருந்தது. நாலு மூணு ஆறு என்ற அடிப்படையில் முதலமைச்சர் ஆயிட்டாங்க அவங்க திரும்ப. அதையும் நம்ம பார்த்தோம். அதுபோல இது சர்வேக்கல் என்று நம்மிடம் எவ்வளவு ஆதாரங்கள் இருந்தாலும் அவர்கள் இதை வேறு வழியாக கொண்டு செல்வார்கள். பாபர் மசூதி விஷயத்தில் இதுதான் நடந்தது. எந்த ஆதாரமுமே இல்லாமல் ஒரு பொய்யை உண்மை என்று நிலைநாட்டி விட்டார்கள். கடைசியில் அங்கே என்ன நின்னது? அது ராமர் பிறந்த இடம் என்பது இந்துக்களின் நம்பிக்கை என்பது மட்டும்தான் அந்த வழக்கில் கடைசியில் நின்னது. எந்த ஆதாரமும் இல்லை. இப்போ அதை நோக்கி இவர்கள் எல்லாவற்றையும் நகர்த்தி கொண்டு வருவாங்க. இந்த பிரச்சனையை பற்றி மட்டும் ஒரு பாயிண்ட்டை சொல்கிறேன், இது புரிந்து கொள்வதற்கு. இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையை, விளக்கு ஏற்றணுன்ற பிரச்சனையை எப்போ எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். கேஸு வந்து ஒரு நூற்றாண்டாக நடக்குது, பிரைவி கவுன்சில் வரைக்கும் போயிருக்கு. பல பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க பிரைவி கவுன்சில் கேஸு பாய்க்கும் கோயிலுக்கும் இடையில நடந்துச்சு. கிடையாது, அது தேவஸ்தானத்துக்கும் பிரிட்டிஷ் அரசுக்கும் இடையில நடந்தது. அந்த மலை கோயிலுக்கு சொந்தமா, அரசு புறம்போக்கு என்ற வகையில் அரசுக்கு சொந்தமா என்று நடைபெற்ற வழக்கில் பிரைவி கவுன்சிலுக்கு முறையீடு செய்து போனது தேவஸ்தானம், எதிர் வழக்காடியது அரசு. மேலே தர்கா இருக்குது, நெல்லித்தோப்பு இருக்குது, அந்த டாப் ஆஃப் the hill அது தர்காவுக்கு சொந்தம் என்பதில் யாருக்கும் எந்த ஆட்சேபனையும் இல்லை. அது போக எங்களுக்கு மலை மொத்தமும் கொடு என்று முஸ்லீம்கள் கேட்கவும் இல்லை. அதனால் அவங்களுக்கு அதில் ஒன்றும் கேஸ் கிடையாது. அந்த வழக்கெல்லாம் அப்பெல்லாம் விளக்கேற்றுற பிரச்சனை இதெல்லாம் எப்பவுமே வந்ததில்லை. தீபத்தூண் என்ற வார்த்தை இப்போ வந்திருக்கிற வழக்கை தவிர இந்த நிமிடம் வரையில் எந்த கோர்ட் டாக்குமெண்ட்லையும் கிடையாது. தீபத்தூண் என்ற சொல்லே கிடையாது. இதை வந்து சன் நியூஸில் உட்காந்து வலதுசாரி குமார்னு ஒருத்தர் பிரைவி கவுன்சில் தீர்ப்பில் இருக்கு, என்கிட்ட இருக்கு, காட்டுங்க, அது இங்கே இல்லை இப்போ காட்டுறேன் நான் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அப்படியே தப்பிச்சு போயிடுறாரு, அவ்வளோதான். என்கிட்ட எல்லா தீர் நான் தீர்ப்பெல்லாம் பார்த்துருக்குறேன், எந்த தீர்ப்புலையும் கிடையாது. வாஞ்சிநாதன்ட்ட எல்லா தீர்ப்பும் இருக்குது. இந்த வழக்கில் அவர் ஒரு வழக்கறிஞர். சரி, இந்த பிரச்சனை எப்போ ஆரம்பிக்குதுன்னா தொண்ணூற்றி ஆறில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு என்பது என்ன ஆண்டு? நல்லா நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் ஆறு பாபர் மசூதி இடிக்கப்படுகிறது. தொண்ணூற்றி ஒன்றில் ஜெயலலிதா ஆட்சி இங்கே வருது. இந்த காலகட்டத்தில் தான் முதல் முறையாக விநாயகர் ஊர்வலம் என்ற ஒன்று சென்னையில் அறிமுகமாகுது. நாங்கள் வந்து திருவல்லிக்கேணி மசூதி வழியாக தான் போவோம் என்று சொல்லி போய் கல்லெடுத்து அடித்து கலவரத்தை உண்டாக்கி துப்பாக்கி சூடு வரையில் அது சென்றது. அதுக்கு பிறகு அந்த ஊர்வலம் செல்வது அப்படின்றது இது ஒரு மத வழக்கம், நாங்கள் மசூதி வழியாக தான் போவோம்னு கிளைம் பண்ணாங்க. நான் மகாயகா செயலாளராக அப்போ கேஸ் போட்டேன். அன்றைக்கு தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று கலைஞர் ஆட்சி. கலைஞர் ஆட்சி இதற்கு ஆதரவாக வாதாடியது. வாதாடி அப்படி மத வழக்கம்னு சொல்ல முடியாது, நீ கலவரம் பண்ணியிருக்கிற, அப்படி கிளைம் பண்ண உனக்கு ரைட் கிடையாதுன்னு அப்போ தீர்ப்பு வந்தது. சரி, அது எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த பீரியடில் தான் இந்து முன்னணி ஆர்எஸ்எஸ் இங்கே வந்து வளர்ச்சி அடைந்தது. தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு கட்டத்தில் தொண்ணூற்றி ஆறு இந்த தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சு இந்த காலகட்டத்தில் ராமகோபாலன் தலைமையிலான இந்து முன்னணி என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, தீபத்தூண்லாம் இல்லை, மேலே மசூதியை இடிப்போம், அந்த இடத்துல திருவண்ணாமலை போல ஒரு எண்ணெய் கொப்பரை வைத்து பெருசாக தீபம் ஏற்றணும், அதுக்கு வந்து ஒரு மேடை அமைக்கணும், அந்த மேடை மேலே இந்த எண்ணெய் கொப்பரையை வைத்து தீபம் ஏற்ற வேண்டும் என்பது கோரிக்கை. இந்த கோரிக்கைக்காக இந்து முன்னணிக்காரர்கள் கும்பல் கும்பலாக வன்முறையில் ஈடுபட்டு பல எஃப்ஐஆர் வந்து போடப்பட்டிருக்கு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சில். தொண்ணூற்றி ஆறில் நீதிபதி கனகராஜ் முன்னால சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருகிறது. அந்த வழக்கை போட்டவர் யாருன்னா ராமகோபாலன் கூட இருந்துட்டு அவரோட முரண்பட்டு பிரிந்து போனவர். அவர் அந்த வழக்கில் என்ன சொல்றாருனாக்கா, இந்த மாதிரி ஒரு சதி திட்டம், மத கலவரத்தை தூண்டும் ஒரு சதி அரங்கேறுகிறது, அதுக்கு இந்த அரசாங்கம் உடந்தையாக இருக்கிறது அப்படின்னு இவங்க எல்லாரையும் பார்ட்டியாக சேர்த்து அந்த வழக்கை போடுகிறார். அந்த வழக்கு வந்து விசாரிக்கப்படுகிறது. அப்ப அந்த இடத்துல தீபத்தூண் அப்படின்றது கிடையாது. அப்ப நீதிபதி என்ன சொல்றாருன்னா, தேவஸ்தானம் எங்க சொல்றாங்களோ அங்கதான் விளக்கேற்ற முடியும். ஒருவேளை உங்களுக்கு அங்க விளக்கேற்றணும்னாக்கா மசூதியிலிருந்து தள்ளி வச்சுக்கோங்க, அதுவும் தேவஸ்தானம் ஒப்புக்கொண்டால் மட்டும்தான் விளக்கேற்ற அனுமதிக்க முடியும் என்பது தொண்ணூத்தாறு தீர்ப்பு. என்ன புரிந்து கொள்ள வேண்டும், தீபத்தூண் என்பது தொண்ணூத்தாறுல கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு தீர்ப்புகளிலும் மலை உச்சியில் விளக்கேற்ற வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. மலை உச்சி தர்காவுக்கு சொந்தம், அதை கேட்ட நபர் ஒரு இந்து முன்னணிக்காரர். அப்ப ஜெயலலிதா எடப்பாடி ஆட்சியில் அறநிலையத்துறை அதை ஏற்க முடியாது என்று வாதாடுகிறார்கள். வாதாடி அது தள்ளுபடி செய்யப்படுது. சரி, அப்போ ராமகோபாலன் செஞ்ச மாதிரியும் செய்ய முடியாது.
ப பதினாலு பதினேழுல மலை உச்சின்னு கேட்டோமே, அதுவும் செய்ய முடியாது. அப்போ என்ன செய்யலாம் அப்படி யோசிச்சு தான் இது தீபத்தூண்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்போ ஜிஆர் சாமிநாதன் என்ன சொல்றாருன்னா, இது தொண்ணூத்தாறும் கிடையாது, அப்போ மலை உச்சி கேட்டாங்க, மலை உச்சி தர்காவுக்கு சொந்தம், அது நியாயம்தான், ஆனால் இது தீபத்தூண், இது வேற அப்படின்னு இப்போ பிளேட்டை வந்து இப்படி மாத்துறாங்க. அப்போ என்ன நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், சட்டவாதங்கள், வழக்குகள், திறமையான வழக்கறிஞர்கள் அவங்களை வைத்து இதை வென்று விடலாம் என்று நினைத்தால் மிகப்பெரிய தவறு. நீதிமன்றம் பூரா அவர்கள் நிறைந்திருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, இந்த வழிமுறைகள் மூலம் நாம் வெற்றி பெற முடியாது. அயோத்தி பிரச்சனை வந்தபோது பாபர் மசூதி இதை மட்டும் கொடுத்துருங்க, முஸ்லீம்கள் இதை மட்டும் சுமூகமாக கொடுத்துட்டாங்கன்னா இனிமே நாங்கள் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம் என்று அப்போ பேசினார்கள். ஆனால் அப்படி நடந்ததா? இந்த தீர்ப்பு முடிஞ்ச பிறகு அடுத்தது மதுரா, காசி. இப்போ தமிழ்நாட்டில் பட்டியலே போட்டிருக்காங்க ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும். இங்கே நூற்றி எழுபத்தஞ்சு. இப்போ வந்து விளக்கு ஏற்றுவது தவிர எங்களுக்கு வேற தீய நோக்கம் இல்லைன்னு சொல்கிறாங்க. Reclaim temples rebuild Bharat Varsha அப்படின்ற சைட்டு போய் பாருங்க. நூற்றி எழுபத்தஞ்சு மசூதி பட்டியல் தமிழ்நாட்டில் இருக்குது. அதெல்லாம் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த நூற்றி எழுபத்தி ஐந்தும் கோயிலை இடித்து கட்டப்பட்டவை, கோயிலை இடித்து கட்டப்பட்ட மசூதி, அதையெல்லாம் மறுபடியும் கோயிலாக்கணும். அப்போ அவன் சொல்றது என்னன்னா, சிக்கந்தர் தர்கா வந்து இடித்து கட்டப்பட்டது. இப்போ கேட்டாக்க நாங்கள் தர்காவை ஒன்றுமே செய்யலையே, முஸ்லீம்களுக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே என்று தான் அதை அவர்கள் சொல்கிறார்கள். இப்படித்தான் அயோத்தியில் என்ன செஞ்சாங்கன்னா, சின்னதாக ஒரு மேடை, எங்க மசூதிக்கு வெளியே, வெள்ளைக்காரன் காலத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு சற்று முன்னால் இந்த இடத்துல, அதுக்கு பேரு சீதாக்கி ரசோய், சீதாவின் சமையலறை, சரியா? அங்கே அப்படின்னு ஒன்று வச்சு அங்கே சாமி கும்பிட ஆரம்பிச்சாங்க. வெள்ளைக்காரன் பார்த்தா அது ஒரு பிரச்சனையாச்சு. குறுக்க ஒரு வேலி போட்டு, சரிப்பா நீங்கள் அந்த பக்கமாக போய் தொழுதுக்குங்க, இவனுக்கு இங்கே கும்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு அப்படி பிரித்து விட்டாங்க. அப்படித்தான் இந்த பிரச்சனை தொடங்கியது. எடுத்த உடனே இங்கே இந்த பாபர் மசூதி சென்ட்ரல் டோமுக்கு கீழே தான் ராமர் பிறந்தார் என்று அப்பா அவர்கள் பேசவில்லை, அப்படி பேச மாட்டார்கள். முதல்ல விரல் நுழைக்கிறது, அப்புறம்தான் படிப்படியாக ஓடு மீனோட ஒரு மீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்குன்ற மாதிரி உரிய அரசியல் தருணத்துக்காக காத்திருக்கிறார்கள். இப்போ அவர்களுக்கு உரிய அரசியல் தருணம் வந்திருக்கிறது. பல பேர் சொல்றாங்க, இப்போ நம்ம திமுக காரங்களே பேசுறாங்கல்ல, ஏன் எடப்பாடி காலத்தில் நீ கேட்கல? இதை கேட்க மாட்டான்ல, எதுக்கு கேட்கணும்? இப்போ கட்சி வந்து ஏடிஎம்கேயை ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட டிஸ்மேண்டில் பண்ணிடலாம், அந்த இடத்துக்கு நம்ம வந்துடலாம் என்பதை நோக்கி வருவதற்குத்தான் இப்போ அந்த தருணத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அதனால இந்த பிரச்சனையை இவர்கள் விடப்போவதில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் என்ன செய்வது?
இது வந்து ரொம்ப முக்கியமான பிரச்சனை. ஸ்டாலின் உத்தரவு போட்டார், நமக்கு கவலை இல்லை. அல்லது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தொடர்ந்து இருபத்தி ஆறிலும் வெற்றி பெற்று விட்டால் நம்ம யாரும் ஒன்றும் பண்ண முடியாது என்று நாம் நினைத்தால் அது மிகப்பெரிய தவறு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்லலாம் எதுவும் நடக்காது. சூரியகாந்த் சமீபத்தில் இந்த தலைமை நீதிபதி ஒரு கிறிஸ்தவ இராணுவ வீரர் தொடர்பாக கொடுத்த தீர்ப்பு, அதை பார்த்துருப்பீங்க, நான் தனியாக பேசியிருக்கிறேன். அதை ஒரு கிறிஸ்தவ இராணுவ வீரர் இந்து கோயில், சீக்கிய கோயிலுக்கு உள்ளே நுழைந்து உருவ வழிபாடு செய்ய வேண்டும், அது இராணுவ கடமை. இல்லைங்க, என்னுடைய மத நம்பிக்கைக்கு எதிரானது, இராணுவ ஒழுங்கை நீ மீறினதுனால டிஸ்மிஸ், ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தீர்ப்பளித்திருக்கிறார் சூரியகாந்த். அதனால் அங்கே பெருசாக ஏதோ ஒன்று கிடைக்கும் என்று நாம் நம்ப வேண்டாம். அப்போ நாம் என்ன செய்யணும்? என்னுடைய கருத்துப்படி இந்த பிரச்சனை தொண்ணூற்றி ரெண்டில் தொடங்கி முப்பது வருஷத்துக்கு மேலே என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியும். தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி, அவன் வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறான், நம்ம தூங்கிட்டோம் என்பது ஒரு உண்மை. இந்த கசப்பான உண்மையை இப்போவாவது நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். ஒப்புக்கொண்டு என்ன செய்யணும், என்ன செய்ய வேண்டும் என்றால், காலம் மாறிவிட்டது. நாம் வந்து பெரியார், கருப்பு சட்டைக்காரர்கள், பழைய பொது உடைமைக்காரர்கள், நமக்கு ஆர்எஸ்எஸ்ஐ தெரிந்தது போல இந்த தலைமுறைக்கு எதுவும் தெரியாது. இப்போ சொல்கிறோம், விஜய் ஏன் பேச மாட்டேங்கிறாரு, ஏன் பேச மாட்டேங்கிறாருன்றோம். அது வந்து அவருடைய தொண்டர்களுக்கு, ரசிகர்களுக்கு தான் உறுத்துதா எனக்கு தெரியல. அப்படி அவங்களுக்கு அது தெரியாது. அதிமுக காரன் அதை நியாயப்படுத்தி பேசுகிறான். இப்போ எடப்பாடி எடுத்த முடிவை அதிமுக தொண்டர்கள் யாரும் மதசார்பின்மைக்கு எதிராக பேசுவதான் கொந்தளிக்கல. அப்படி அது நடக்காது. அப்ப நாம் என்ன செய்ய வேண்டி இருக்கிறது என்று சொன்னால், இதை மக்கள் மத்தியில் கொண்டு செல்லணும். ரெண்டு நோக்கம் இருக்கு. இது வெறும் ஆன்டி முஸ்லீம் மட்டும் இல்லை, இது எப்படி ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டாவை அவங்க தீர்மானிக்கிறாங்க, வேறொன்றை நோக்கி திசை திருப்புகிறார்கள், எதிலிருந்து திசை திருப்புகிறார்கள் என்பதை பொறுமையாக சோசியல் மீடியா வந்த பிறகு மக்களை சந்திக்க வேண்டிய தேவையில்லைன்ற கருத்துக்கு அநேகமாக பலரும் வந்தாச்சு. எழுதி போட்டால் போதும், அப்படி நடப்பது இல்லை. அப்போ பழைய முறையிலே ஒவ்வொரு ஊரிலும் இந்த ஆர்ப்பாட்டம் ரொம்ப முக்கியமானதுன்னு நான் கருதுறேன். ஆர்ப்பாட்டமாக இல்லாமல் சிறிய சிறிய கூட்டங்களாக நாம் நடத்த வேண்டியிருக்குது. அது தெருமுனை கூட்டம்னா மக்கள் கேட்குறாங்க, போயிடுறாங்க. கருத்துருவாக்கம் செய்யக்கூடிய இளைஞர்கள், படித்தவர்கள், அவங்கள ஒவ்வொரு நகரத்திலும் ஒவ்வொரு சிறு நகரத்திலும் கூட்டி நூற்றுக்கணக்கான கூட்டங்களை நம்ம நடத்தணும். அவங்க வழியாக தான் அந்த கருத்து கீழே போகும். இல்லைன்னாக்கா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், இப்போ தமிழ் இந்துல தலை போடுறான்ல, நீதிமன்ற உத்தரவுப்படி விளக்கு ஏற்றவில்லை, அப்போ அவ்வளோதான் தெரியும் மக்களுக்கு.
இப்போ நான் நம்மை போல இதையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கின்ற படிக்கின்ற தேவையோ வாழ்க்கை நிலைமையோ மக்களுக்கு இல்லை. அப்படி மேலோட்டமாக பார்த்துட்டு போயிடுவாங்க. மேலோட்டமாக பார்த்தா அடுத்தது என்ன போகுது கருத்துனாக்கா, என்னப்பா இந்து தான் மெஜாரிட்டி, நம்ம நாட்டில் நம்ம கோயிலில் ஒரு விளக்கேற்ற விடக்கூடாதா, இந்த பாய்ங்க என்ன இவ்வளோ அழும்பு பண்ணுறாங்க, இப்படி ஒரு ஒன் லைன் வந்து செட் பண்ணுறது தான் உங்களுடைய பணி. அதை முறியடிக்க வேண்டுமானால் நாம் களத்தில் இறங்கி அந்த அளவு செயலாற்ற வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய கடமை நம் முன்னால் இருக்கிறது. அந்த கடமையை உணர்ந்து நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றது குறித்து மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து இப்பிரச்சனையை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வோம். நன்றி.